கிழக்கு டொரண்டோ சுற்றுப்புறத்திலே சில மணி நேரங்களுக்குள் அடுத்தடுத்து மூன்று ஆயுத கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்ற நிலையிலே தொடர்பாக நபரொருவர் தேடப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். கடந்த வியாழக்கிழமை காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கும் பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கும் இடைப்பட்ட நேரத்திலே சாப்மன் அவென்யூ டேவ் சாலைக்கு அருகே மூன்று அழைப்புகளுக்கு பதிலளித்ததாக டொரண்டோ போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். மூன்று சம்பவங்களிலும் அப்பகுதியில் நடந்து சென்றவர்களை ஒரு ஆண் சந்தேக நபர் அணுகி கத்தியை காட்டி மிரட்டி பணம் கேட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்திலே எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்று ஊடக அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற எண்ணில் போலீசாரை தொடர்பு கொள்ளவும் அல்லது நான்கு ஒன்று ஆறு இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்கின்ற இலக்கத்திற்கு அனாமதேயமான முறையிலே தகவல்களை வழங்குமாறும் போலீசாரால் கோரப்பட்டிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.